ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி நான் என்னுடைய டே எப்படி ஸ்டடி கம்ப்ளீட் பண்ணேன் அப்படிங்கிறத ஒரு மோட்டிவேஷன் வீடியோவாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ காலையில் எழுந்திரிச்சு, நைட்டு படித்து முடிச்சு தூங்கிட்டேன். காலையில் எழுந்திரிச்சு ஒரு ப்ரே பண்ணிவிட்டு லாஸ்ட் நைட் படித்ததாக வந்துட்டு நான் ஒன்ஸ் ரிவிஷன் பண்ணேன். ஸோ ரிவிஷன் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா எகெயின் வந்துட்டு லாஸ்ட்டாக நைட் படிச்சலாம் ரிவிஷன் பண்ணிவிட்டு எவ்ரிடே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு திருக்குறள் வந்து படிப்பேன். அண்ட் then பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட் டேக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு ரிவிஷன் பண்ணுவேன். ஸோ ரிவிஷன் பண்ணி முடிச்சுட்டு நான் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பாலிட்டி படிப்பேன். And then unit 6, and then தமிழில் ஏதாவது ஒரு இலக்கண டாபிக் இருக்குன்னா இலக்கணம் ஃபுல்லாக அதில் வந்து வரிசையாக ஒன்று படிக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து நான் பிளான் பண்ணி வந்து படிச்சிட்ருக்கேன், சரிங்களா? ஸோ நீங்களும் வந்து என்ன படிக்க போகிறீங்க அப்படிங்கிறத நல்லா ஒரு பிளான் பண்ணி இதான் படிக்க போகிறீங்க அப்படிங்கிறத டிசைட் பண்ணி ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்துட்டு ஒவ்வொருத்தர் எழுதி வச்சு படிக்கும்போது இவ்வளோ படிச்சிருக்கோம், இன்னும் இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதுல நம்ம வந்து தெளிவாக இருக்கலாம். இன்னும் எவ்வளோ படிக்கணும் அப்படிங்கிறதும் நமக்கு வந்துட்டு ஒரு ரிமெம்பர் பண்ணுற மாதிரியும் இருக்கும், சரிங்களா? எப்பயுமே வந்து எந்த டாபிக் படித்தாலும் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டாலும் சரி ஹிண்ட் எடுங்க, நோட்ஸ் எடுத்து படிங்க. ஸோ நோட்ஸ் எடுத்து படித்தோம் அப்படின்னாக்கா நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு பின்னாடி எக்ஸாம் டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை என்கிட்ட நோட்ஸ்லாம் வந்து எடுக்க டைம் இல்லை, நான் புக்லேயே படிச்சுக்கிறேன்னா படிச்சுக்கலாம். ஸோ இதை படித்து முடிச்சுட்டு நான் திரும்பி பார்க்குறதுக்குள்ளே விடிஞ்சிருச்சு. அப்படியே காலையில் எழுந்திரிச்சு சாமியை கும்பிட்டு, எங்கள் வீட்டில் மாலை போட்டிருக்காங்க. ஸோ சாமி கும்பிட்டு திரும்பி பார்த்தா என் பொண்ணு முழிச்சிட்டாங்க. அப்படியே கிச்சன் பக்கமாக போய் கிடந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு வீட்டுக்கு யார் யாருக்கு என்னென்ன தேவையோ பால் ஒரு ஆளுக்கு, காஃபி ஒரு ஆளுக்கு, ஹார்லிக்ஸ் ஒரு ஆளுக்குன்னு எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டு சைடில் நானும் வந்துட்டு ஒரு காஃபியை வந்துட்டு குடிச்சிட்டேன். ஸோ நான் எப்போயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சமைக்கும்போது ஹெட்செட் காதில் மாட்டிகிட்டே தான் வந்துட்டு சமைப்பேன். ஸோ யார் கூப்பிட்டா என்ன, நமக்கு என்ன, நமக்கு வந்து என்ன தேவையோ அதை தானே பண்ணணும். யார் கூப்பிட்டாலும் காதில் கேட்காது, வந்து டச் பண்ணால் தான் தெரியும். ஸோ எல்லாத்தையும் வேலையும் முடிச்சுட்டு திரும்பி பார்க்குறவங்களே மணி 8 மணி ஆயிடுச்சு. எப்பயுமே என்னோட ஒரு இதுக்காகவே வந்துட்டு வாட்சில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருப்பேன்.
ஒரு வழியாக கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தம்பியும் பாப்பாவையும் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு, பாப்பா வந்து பால்வாடியில் விட்டுடுவேன், தம்பி வந்து ஸ்கூலில் விட்டுடுவேன். விட்டுட்டு மறுபடியும் வந்துட்டு பாப்பா எப்போ பாய் சொல்கிறாங்களோ அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் அவங்க கூட உட்காந்துருந்து அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்களா பாய் சொல்லி அனுப்புவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் உட்காந்து அதுக்கப்புறமா ரிட்டன் வீட்டுக்கு வந்து எகெயின் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேங்க. காலையில் திருக்குறள், அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ், அப்புறம் வந்து இருக்க டைமில் பாலிட்டி. அண்ட் then சமைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னாக்கா அடுத்த நாள் இன்றைக்கி உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் வந்து என்ன படிக்க போகிறேனோ அதை வந்து ஹெட்செட் போட்டுகிட்டே கேட்பேன். அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னாக்கா தமிழ் இலக்கணம், இலக்கியம் அந்த மாதிரி வந்து டாபிக்ஸ் வந்துட்டு கொஞ்சம் படிக்க ஆரம்பிப்பேன். அது படித்து முடிச்சுட்டேன் அப்படின்னாக்கா நெக்ஸ்ட்டு வந்துட்டு நமக்கு அப்படியே டைம் திரும்பி பார்க்கும்போது லன்ச் ஆகிடும். ஸோ லஞ்சையும் முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு மேக்ஸ் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ கொஞ்சம் நேரம் வந்துட்டு எல்லா டாப்பிக்கும் வந்து கொஞ்சமாவது டச் பண்ணணும்ல, ஒவ்வொரு டாப்பிக்காவது நம்ம வந்து முடிச்சு வைக்கணும் இல்லைங்களா? So and then unit 6ன்றது கொஞ்சம் கம்மியான சிலபஸ் மாதிரி இருக்கும்.
போய்கிட்டே தான் இருக்கும். பட் கம்மியான சிலபஸ், டாபிக் வைஸ் வந்து கம்மியானதாக சிலபஸ் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து மொத்தமாக வந்து 20 மார்க்கு கேட்பாங்க. ஸோ அதை வந்துட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் படிப்பேன். ஸோ நான் எந்த டாபிக் படித்தாலும் ஃபஸ்ட்டு வந்துட்டு எழுதி பார்ப்பேன். நீங்களும் வந்துட்டு ஒரு டாபிக் அடிக்கடி மறக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா எந்த டாபிக் படித்தாலும் சரி, ஒன்று நோட்ஸ் எடுத்து ப்ளஸ் அதை வந்துட்டு மெமரியில் வந்துட்டு நீங்கள் நிற்கும்போது, நடக்கும்போது, ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கும்போது ரீகால் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு ஸோ நம்ம இந்த டாபிக் படிச்சிருக்கோம், இன்னும் இந்த டாபிக் பெண்டிங் இருக்குது, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்துட்டு தோணிக்கிட்டே இருக்கும்.
நீங்கள் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எப்படிலாம் வந்து படிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்திருக்கும். ஸோ புதுசாக படிக்கிறவங்களுக்கு வந்துட்டு சிலபஸ் வந்து பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். புக்கு கலெக்ட் பண்ணுறது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஸோ புக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி தான் படிக்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. புக்கே தேவையில்லை. என்னை கேட்டால் நான் வந்து புக்கே இல்லாமல் தான் வந்துட்டு எல்லாமே வந்து நோட்ஸ் தான் எடுத்து படிச்சுட்ருக்கேன். ஸோ என்ன சொல்கிறது, நமக்கு தேவை ஆன்சரு, நோட்ஸு, அவ்வளோதான். புக்குன்னு எடுத்துக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன், புக்குன்னா பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். அதில் வந்து நம்ம எல்லா கண்டென்ட்டுமே படிக்க போகிறது கிடையாது. சிலபஸ்ஸு ப்ளஸ் சிலபஸ்க்கு உண்டான டாபிக்ஸ் எங்கே கவர் ஆகுதோ அதை தான் நம்ம படிக்க போகிறோம். ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கவர் ஆகும். மற்றபடி வந்துட்டு புக்கு இருந்தால் தான் படிக்க முடியும் அப்படின்றது என்னோடய ஸ்டார்டிங் மைண்ட் செட்டுமே அப்படி தான் இருந்தது. புக்கு கலெக்ட் பண்ணுறதுக்கே எனக்கு 1 மந்த்துக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. ஸோ புக்கு இருந்தால் தான் படிக்க முடியும்லாம் இல்லைங்க. நீங்கள் எத்தனை பேர் ஜெயிச்சவங்களை வேணாலும் எடுத்துக்கோங்க, அவங்க இன்டர்வியூவில் கொடுக்குற எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நான் நோட்ஸ் எடுத்து தான் படித்தேன், நோட்ஸ் தான் எனக்கு வந்து ஹெல்ப் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே வந்து லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு நோட்ஸ் தான் யூஸ் ஆகும். புக்கு இருந்துச்சு அப்படின்னா ஐயோ இத்தனை புக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு தோணும்.
அண்ட் then ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு சிலபஸ் வைஸ் வந்து படிக்கும்போது எல்லா சப்ஜெக்ட்டுமே டச் பண்ணி படிக்கணும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா மேக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா எல்லா டாப்பிக்கையும் கம்பேர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எந்த டாபிக் எடுத்துக்கிட்டாலும் அதுக்குள்ளே சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து இன்க்ளூட் ஆயிரும். ஸோ லாஸ்ட் வந்து நம்ம சிம்பிளிஃபிகேஷன் வந்துட்டு ஃபஸ்ட்லேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா மற்ற எல்லாமே வந்து ஒரு ஸ்டெப் இருக்குன்னா அதை வந்து போட்டு முடித்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரும்போது அது சிம்பிளிஃபிகேஷன் மாடலுக்கு வந்து மாறிடும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் வந்துட்டு எடுத்து ஃபுல்லாக வந்து போட்டு பாருங்கள். ஸோ நானுமே அப்படி தான் படிக்கிறேன். ஸோ டெய்லியுமே வந்து நான் இந்த ரொட்டீனை வந்துட்டு ஃபாலோ பண்ண போகிறேன். அண்ட் then படித்து முடிச்சுட்டு அண்ட் then 3:30க்கு வந்து நான் என்னோடய குழந்தைங்கள போய் கூப்பிட போகணும். ஸோ இது எல்லாமே முடிச்சுட்டு தான் நான் வந்து அண்ட் then என்னோடய வீட்டு வேலை, என்னோடய குழந்தைங்க, இது எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு தான் படிக்கிறேன். ஸோ இன்னும் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வரல. ஸோ வரத்துக்கு முன்னாடியே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் இயர் வந்து எலெக்ஷன் இருக்கிறதுனால எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஓரளவுக்கு கொஞ்சம் டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணி வச்சிடலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய படிச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா அதை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இல்லைனா புதுசாக படிக்க வேண்டிய டாபிக்ஸ் எல்லாமே வந்து படிச்சுக்கோங்க. நானும் அது போல் தான் வந்துட்டு படிச்சிட்ருக்கேன். ஸோ டெய்லியுமே வந்து இந்த ரொட்டீன் தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாமல் யார் கூடயும் மேக்ஸிமம் நான் வந்துட்டு அதிகமாக வந்து ஃபோன் யூஸ் பண்ணுவேன். மீன்ஸ் கொஞ்ச நாளாக இப்போ ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா வந்துட்டு இந்த ஃபோனை ஸ்க்ரோல் பண்ணுறத தயவு செஞ்சு வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. அது வந்து மிகப்பெரிய வந்து பேட் ஹேபிட்டு. நானுமே வந்து ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி டைம் எல்லாம் அதில் தான் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் தோணுது, ஸோ நம்ம வந்து லைஃப்பில் எதையுமே இன்னும் அச்சீவ் பண்ணலை. அச்சீவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதெல்லாம் ஸ்க்ரோலிங், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா இதெல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வாட்ஸ்அப் மட்டும்தான் இருக்குது, ஃபேஸ்புக் கிடையாது, இன்ஸ்டா கிடையாது, யூடியூப் மட்டும் வச்சுருக்கேன். அது வந்து எப்போயுமே வந்து நான் அதில் தான் வந்து படிப்பேன். ஸோ ஒரு சிலபஸ் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு சிலபஸ் நான் படிக்கணும் அப்படின்னா அந்த சிலபஸை வந்து யூடியூப்பில் வந்து போட்டேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து வீடியோவாக போட்டிருப்பாங்க. ஸோ அதில் வந்துட்டு குறைஞ்சது ஒரு 3 வீடியோ 4 வீடியோ பார்ப்பேன். ஸோ யார் யார் இதில் என்ன பாயிண்ட்டு சொல்லியிருக்காங்க, அதில் என்ன பாயிண்ட்டு சொல்லியிருக்காங்க, புக்கே தேவையில்ல, நான் புக் வச்சு படிக்கல, இப்படி தான் வந்து படிச்சிட்ருக்கேன். ஸோ ஒவ்வொரு சேனலில் பாதி சிலபஸ் பாதி பாயிண்ட் விட்டுட்டு சொல்லுவாங்க. இன்னொரு யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா பாதி பாயிண்ட்டை விட்டுட்டு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து ரெண்டுலேயுமே கம்பேர் பண்ணி எது எதெல்லாம் விட்டுருக்காங்களோ, எதெல்லாம் சேர்த்து சொல்லியிருக்காங்களோ, அது எல்லாமே விட்டு போன பாயிண்ட்ஸ் எல்லாமே சேர்த்து ஒரு நோட்ஸாக வந்துட்டு மேக் பண்ணி தான் படிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நான் வந்து தமிழுக்கு வந்து உங்களுக்கு நோட்ஸ் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ என்னோடய நோட்ஸ் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். வேணுங்கிறவங்க அதை வந்து யூஸ் பண்ணி படிங்க. இல்லைனாலும் நிறைய பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் இருக்குது, அங்கே கூட நீங்கள் வந்து படிக்கிறதுனாலும் படிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் என்னோடய சேனலில் படிச்சிங்க அப்படின்னாக்கா நான் ஒரு 3-4 வீடியோஸ் வந்து கம்பேர் பண்ணி தான் நான் நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பேன். உங்களுக்கு டைம் சேவ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா படிங்க, இல்லைனா நீங்கள் வேறு எந்த சேனலில் வேணாலும் வீடியோஸ் வந்து பார்த்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்னோடய டே ரொட்டீன் இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ நீங்களும் வந்து நல்லா படிங்க. So all the best to all. So நம்ம என்னோடய வீடியோ வந்துட்டு நான் டெய்லி வந்து என்ன பண்ணுறேங்கிறத டெய்லியும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.